Hi hello வணக்கம் மக்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயமுத்தூர் திருச்சி ரோடு ஒண்டிப்புதூரில் NHல பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இது வந்து ஒரு மெயின் ரோடு பேஸ் ப்ராப்பர்ட்டிங்க. இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு 30 சென்ட் இடம். நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் வந்து நல்ல லாங் ஃப்ரண்டேஜில் இருக்கக்கூடிய ஒரு இடங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு பாதி கட்டி முடிக்கப்பட்ட ஒரு திருமண மண்டபம் அமைஞ்சிருக்குங்க. இந்த திருமண மண்டபம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கீழ்த்தளம் முற்றிலுமாக நிறைவு பெற்று மேல் தளத்தில் உங்களுக்கு வந்து பகுதி வேலைகள் அமைக்கப்பட்டு இந்த திருமண மண்டபம் வந்து அப்படியே விலைக்கு கொடுக்குறாங்க. இது வந்து அவங்க வெளிநாடு செல்ல இருக்கிறனால இந்த திருமண மண்டபத்தை சேல் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் சந்தை விலையை விட மிக குறைந்த விலையை தான் கொடுக்குறாங்க. அந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு சென்ட்டு 25 லட்ச ரூபா வெறும் காலி இடத்துக்கே போயிட்டுருக்குதுங்க. அதுவும் NHக்கு பக்கத்தில் மெயின் ரோடு பேஸில் இருக்குது. இந்த ஏரியா வந்து ஒரு பெரிய பாப்புலேஷன் இருக்கக்கூடிய ஏரியா. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா திருமண மண்டபத்துக்கு இந்த ஒரு அருமையான இடம். அதை பேஸ் பண்ணி தான் இந்த திருமண மண்டபம் கட்டியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கீழ்த்தளம் முற்றிலுமாக நிறைவு பெற்றிருக்கு. காங்கிரீட் எல்லாம் போட்டு கீழ்த்தளம் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து ரெண்டு சைடில் ஸ்டெப்பு கொடுத்துருக்காங்க. அதில் மேலே போனோன்னு சொன்னால் ரைட்டு லெஃப்ட்டில் ரெண்டு ரூம் எடுத்து மேலே செவுரு வந்து உங்களுக்கு ரெண்டு லெவலில் வச்சுருக்காங்க. அதே மாதிரி விண்டோஸு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த நிலவுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே எல்லாமே வச்சுருக்காங்க. இதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் இந்த உங்களுக்கு வந்து வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு இது இருக்கனால இந்த மண்டபத்தை அப்படியே சேல் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து அங்கே வெறும் காலி இடத்துக்கு வந்து ஒரு சென்ட்டு 25 லட்ச ரூபாலேருந்து 30 லட்ச ரூபாய்க்கு போயிட்டுருக்கு. அது போக உங்களுக்கு வந்து பில்டிங்கும் கட்டியிருக்காங்க. இந்த வந்து ஒரு கல்யாண மண்டபத்துக்காக கட்டியிருக்காங்க. நம்ம வந்து இதை வந்து வாங்கி இதை ஃபினிஷ் பண்ணி முடித்தோன்னு சொன்னால், இந்த கல்யாண மண்டபத்தை நம்ம ஃபினிஷ் பண்ணி முடித்தோன்னு சொன்னால் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து 2 லட்ச ரூபா 2.5 லட்ச ரூபா வரைக்கும் வாடகை கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டி, மெயின் ரோட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இதில் தண்ணி வசதி, EB வசதி எல்லாமே அமைஞ்சிருக்கு. இதை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறவங்க நம்ம பெத்தேல் ப்ராப்பர்ட்டிஸ் கோயம்புத்தூருங்க. இதை இந்த பெத்தேல் ப்ராப்பர்ட்டிஸ் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலில் தமிழகம் முழுவதும் வீடு, நிலம் விற்பனைக்கு, தோப்பு மற்றும் விவசாய நிலங்கள் எல்லாமே நாங்கள் வந்து விற்பனைக்காக பதிவு செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். மற்றும் விற்பனை வாடகை பதிவுகள் அனைத்தும் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுடைய ஏதாவது ப்ராப்பர்ட்டி சேலுக்கு இருந்துச்சுன்னு சொன்னால் அதை நம்ம சேனலில் நம்ம இலவசமாகவே உங்களுக்காக பதிவு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அப்படி ஏதாவது உங்களுக்கு எங்களுடைய சேனலில் இந்த உங்களுடைய பதிவுகள் ஏதாவது இடம்பெற வேணும்னு விரும்புனீங்கன்னா நம்ம சேனல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கும் நம்ம ஸ்க்ராலில் கொடுத்துருக்க நம்பருக்கும் தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டுக்கலாம். இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பகுதி கட்டி முடிக்கப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய ஒரு திருமண மண்டபம். இதை நீங்கள் திருமண மண்டபம் அப்படியே கட்டி ஃபினிஷ் பண்ணி வாடகைக்குள்ளாலும் உள்ளலாம். இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் யூசேஜ் இல்லை வேறு ஏதாவது கமர்ஷியல் யூசேஜுக்கு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அருமையான இடங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்டேஜ் நல்ல ஒரு பெரிய ஃப்ரண்டேஜ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரோடு மேலேயே அமைஞ்சிருக்கு. இந்த இடம் வந்து ஒரு அருமையான இடம். அந்த வந்து ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறாங்க. 6 கோடியே 99 லட்ச ரூபா அந்த இடத்துக்கு அவங்க கோட் பண்ணுறாங்க. அங்கே இடமே 25 லட்ச ரூபா காலி இடம் போயிட்டுருக்கு. அது போக பில்டிங் இருக்குது. மிக மிக குறைந்த விலையில் அவங்களுக்கு அர்ஜென்ட்டாக இதை சேல் பண்ணிவிட்டு முடிக்கணுன்ற தருவாயில் இந்த இடத்த கொடுக்குறாங்க. இதை இந்த பில்டிங்கோடு சேல் பண்ணுறாங்க. யாருக்கு இது தேவையானாலும் நம்ம சேனலில் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி இதை பற்றின டிஸ்கிரிப்ஷன் முழு விவரத்தையும் நீங்கள் வாங்கிக்கலாம். எந்த ஒரு இடத்த வாங்குறதா இருந்தாலும் அந்த பேப்பர்ஸு எல்லாமே கிளியராக இருக்கான்னு பார்த்து வாங்கிக்கிங்க. இன்றைக்கி உங்களுக்கு ஒரு அருமையான இடத்த நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கோம் நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட்டில். எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு காட்டும். இது நல்ல ஒரு அருமையான இடம். இந்த பதிவை இன்றைக்கி உங்களுக்கு நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். முன்னாடி கோயில் கட்டியிருக்காங்க ஃப்ரண்டேஜில். நல்லா அந்த தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்க ப்ராப்பர்ட்டி. இது யாருக்கு வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி. இது வந்து விலையும் மிக குறைவாக தான் கொடுத்துருக்காங்க. யாருக்கு வேணாலும் வாங்கிக்கலாம். எங்கள் சேனலில் கொடுத்துருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நம்முடைய பெத்தேல் ரியல் எஸ்டேட் இன்றைக்கி இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கோம். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.